வணக்கம். சிறுதானியங்கள்ல என்ன சிறப்பு இருக்குது, ஏன் சர்க்கரை நோயாளிகளுக்கு அது பரிந்துரை செய்யப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் தான் காரணம். கிளைசிமிக் இண்டெக்ஸை மூணு தான் பிரிப்பாங்க, லோ, மீடியம், ஹை. லோ அப்படின்னா ஐம்பத்தஞ்சுக்கு கீழே இருக்கிறது, மீடியம்னா ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தொம்போது வரைக்கும் இருக்கிறது, எழுபது அதுக்கு மேலே இருந்து high glycemic index. High glycemic index சாப்பிட்டாக்க சர்க்கரையை வேகமாக உயர்த்தக்கூடியது. அதுவே லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஐம்பத்தஞ்சுக்கு கீழே இருக்கக்கூடியதை சாப்பிடும்போது உடலில் சர்க்கரையோட அளவு உயராது. அதனால் எந்த சிக்கலும் இல்லை, சர்க்கரை நோயாளிகள் தைரியமாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உணவு தான் இந்த சிறுதானியங்கள். சிறுதானியங்களை அதிகமாக சேர்த்துக்கும் போது உடலில் சர்க்கரை அளவு உயராது. அதனால் இதை அதிகப்படுத்திக்கணும். குழந்தைகளுக்கும் சிறுதானியங்களை கொடுக்கணும். சிறுதானியங்களில் இது மட்டும் இல்லை, மேலும் நிறைய பலன்கள் இருக்குது அகவெளியில். அதனால் இதை தொடர்ச்சியாக சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நல்லது.